அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நாங்கள் எல்லோரும் நல்லாயிருக்கோம். நீங்களும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நான் இன்றைக்கி வீடியோவில் என்ன செய்ய போகிறேன் அப்படின்னா, குதிரைவாலி இட்லி தாங்க செய்ய போகிறேன். இந்த குதிரைவாலி சிறுதானிய அரிசியை வச்சு நான் வந்து ஒரு சாஃப்டான இட்லியும் ஒரு கார சட்னியும் செய்ய போகிறேன். வாங்க இப்போ எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறது முன்னே அப்படியே நம்ம சேனல் MUMTAJ KITCHEN subscribe பண்ணிவிட்டு அப்படியே பக்கம் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே வருங்க. அதுக்கு இது முதல்ல என்ன செய்ய போகிறேன்னா, ஒரு பாத்திரத்தில் ஒரு சேருக்கு குதிரைவாலி அரிசி எடுத்துக்கிறேன். இது வந்து வெள்ளை நிறத்தில் கொஞ்சம் சின்ன சின்னதாக உங்களுக்கு இருக்குங்க. இந்த குதிரைவாலி அரிசியில் அவ்வளோ தூரம் சத்துக்கள் இருக்குது. சர்க்கரை நோய் உள்ளவங்களுக்கு ஒரு முக்கியமான உணவுங்க இந்த குதிரைவாலி. எல்லா ஒரு சிறுதானியத்தை விட இந்த குதிரைவாலியில் அவ்வளோ தூரம் சத்து இருக்குது நமக்கு. அதே அளவில் நான் வந்து ரேஷன் அரிசி ஒரு சேர் எடுத்துக்கிறேங்க. இது தனியாக போட்டால் நமக்கு சரியான ஒரு பதத்தில் உங்களுக்கு வந்து வராது. இதோட அரிசி நம்ம கலந்து போட்டுக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி ரேஷன் அரிசி போட்டிருக்கேன். நீங்கள் வந்து இட்லி அரிசி கூட போட்டுக்கலாங்க. ரெண்டு சேமான அளவில் நான் வந்து சேர்த்துட்டு எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டுறேன். இது வந்து கிட்டத்தட்ட ஒரு சின்ன படின்னு சொல்லுவாங்கங்க, அந்த அளவு இருக்கும். ஒரு கிலோக்கு ஒரு ரெண்டு பிடி அளவு வந்து வந்து கம்மியாக இருக்குங்க. அதுக்கு வந்து ஒரு கால் அளவு நம்ம எதால் அளந்தோமோ அதால் கால் அளவு நான் வந்து வெள்ளை உளுந்து ஒரு ஒன்றரை ஸ்பூன் இருக்கும். நான் வந்து வெந்தயம் சேர்த்து எல்லாத்தையும் ரெண்டு மூணு தண்ணி ஊற்றி அலசி எடுத்துகிட்டு வந்துட்டு போகிறேன். நல்லா எல்லாத்தையும் ஒரு ரெண்டு மூணு தண்ணி ஊற்றி நல்லா அலசி க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். தண்ணி ஊற்றி கிட்டத்தட்ட ஒரு நாலு மணி நேரம் இல்லாட்டி ஒரு அஞ்சு மணி நேரம் நான் வந்து ஊற வச்சு எடுத்துகிட்டு போகிறேங்க. இந்த குதிரைவாலி அரிசியெல்லாம் நீங்கள் உணவுல வந்து அடிக்கடி சேர்த்துக்குங்க. சர்க்கரை உணவு உள்ளவங்களுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு உணவுங்க இது. சர்க்கரையின் அளவு கட்டுப்படுத்த ஒரு இரும்பு, கால்சியம், பாஸ்பரஸ் எல்லாமே உங்களுக்கு சத்துக்கள் அதிகம் நிறைஞ்சிருக்கு நமக்கு இதில். பாருங்கள், ஒரு அஞ்சு மணி நேரம் கழித்து தான் நான் வந்து பார்த்துருக்கேன். நல்லாவே நமக்கு வந்து ஊறி வந்திருக்கு. ஃபஸ்ட்டு நான் வந்து உளுந்தை போட்டு அரைச்சிட்றேங்க. நல்லா உங்களுக்கு பஃப்னு ஆகிற வரைக்கும் நான் வந்து உளுந்தை அரைச்சி எடுத்துட்றேன். நீங்கள் இந்த மாதிரி இட்லி நம்ம நார்மலாக நம்ம வந்து இட்லி அரிசியில் செய்கிறத விட இந்த மாதிரி குதிரைவாலி, இந்த மாதிரி திணை, சாமை இந்த மாதிரி அரிசியெல்லாம் நீங்கள் செஞ்சு பாருங்கள். வாரத்தில் ஒரு ரெண்டு மூணு டைமாவது இந்த மாதிரி சிறுதானிய உணவுலாம் நீங்கள் வந்து உணவில் அடிக்கடி சேர்த்துக்கோங்க. முக்கியமாக நம்ம உடல் சோர்வை சரி பண்ணும். உங்களுக்கு வந்து ரத்தம் கம்மியாக இருக்குது, ஹீமோகுளோபின் கம்மியாக இருக்குன்னா அதோட அளவு கூட உங்களுக்கு வந்து சரி பண்ணும். பாருங்கள், நம்ம நார்மலாக இட்லி சாப்பிட்றதுல இதில் வாரத்தில் ஒரு நாள் இந்த மாதிரி சிறுதானிய இட்லி, தோசை எல்லாமே நீங்கள் வந்து சேர்த்துக்கணும் உணவுல. பாருங்கள், அந்த மாதிரி அரிசியும் போட்டு கொஞ்சம் குறை குறைன்னு லைட்டாக நான் வந்து அரைச்சி எல்லாத்தையும் எடுத்து வந்துட போகிறேங்க. எடுத்துட்டு கொஞ்சமாக உப்பு போட்டு நான் வந்து எல்லாத்தையும் கரைச்சி நான் வந்து வச்சிட போகிறேன். புளிக்கட்டும். ஒரு அஞ்சு மணி நேரம் இல்லாட்டி ஆறு மணி நேரம் ஆகட்டுங்க. அப்போ தான் நமக்கு புளிச்சு வரும். பாருங்கள், மாவு நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணும்போதே தெரியுங்க உங்களுக்கு பஃபியாக வர்றது. எல்லாத்தையும் கலந்துகிட்டே நான் வந்து இப்போ வந்து மூடி வச்சுட்டு போகிறேன். நெக்ஸ்ட்டு வந்து ஒரு ஆறு மணி நேரம் கழித்து நம்ம வந்து பார்க்கலாம். இதுக்கு நீங்கள் எந்த சட்னி அரைச்சிக்கிட்டாலும் அவ்வளோ தூரம் சூப்பராக இருக்கும் கா காம்பினேஷன். இட்லியோட கலர் வந்து உங்களுக்கு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். பாருங்கள், ஒரு ஆறு மணி நேரம் கழித்து தான் பார்த்துருக்கேன். மாவு நல்லாவே புளிச்சிருக்குங்க. இந்த வெயில் நேரத்தில் உங்களுக்கு மாவு வந்து சீக்கிரமே புளிச்சிடும். பாருங்கள், எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டு இன்றைக்கி வந்து இட்லி நான் வந்து ஊற்றிட்டு போகிறேன். நம்ம மாவு கலக்கும் போது தெரியுங்க உங்களுக்கு இட்லி எந்த அளவுக்கு சாஃப்டாக வருன்றது. பாருங்கள், நல்லா பஃபியாகவே இருக்குது மாவு. நான் எல்லாத்தையும் ஊற்றி இட்லி குண்டால வச்சிட போகிறேங்க. இந்த இட்லிக்கு நான் இன்றைக்கி வந்து கார சட்னி மட்டும் தாங்க செஞ்சுருக்கேன். இந்த நம்ம கார சட்னி ரெசிபிலாம் நம்ம ஏற்கனவே நம்ம சேனலில் வந்து நான் வந்து அப்லோட் பண்ணியிருக்கேங்க. பாருங்கள், நான் எல்லாத்தையும் ஊற்றி வச்சுட்டு ஒரு பத்து நிமிஷத்தில் நம்ம வந்து இட்லி ரெடி ஆகிடுச்சான்னு பார்க்கலாம்.
பாருங்கள், எந்த அளவுக்கு உங்களுக்கு சாஃப்டாகவே வந்திருக்குங்க. நம்ம நார்மலாக எப்பயுமே சொல்கிற இட்லி மாதிரியே இருக்கும். இதுவும் கொஞ்சம் கலர் மட்டும் லைட்டாக கம்மியாக இருக்கும். இந்த இட்லிக்கு சாம்பார், தேங்காய் சட்னி எல்லாமே அவ்வளோ ஒரு காம்பினேஷன் சூப்பராக இருக்கும். நான் இன்றைக்கி கார சட்னி தான் ரெடி பண்ணியிருக்கேன். பாருங்கள், எடுக்கும்போது எவ்வளோ ஒரு லேஸாக இருக்குன்னு. அவ்வளோதாங்க, எடுத்து நான் அப்படியே சர்வ் பண்ண போடுங்க சூடாக. பாருங்கள், எந்த அளவுக்கு சாஃப்டாக வந்திருக்குன்னு நீங்களே பாருங்கங்க. ஓகே, பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. இந்த சிறுதானிய இட்லிலாம் நீங்கள் உணவில் அடிக்கடி சேர்த்துக்கோங்க. வாரத்தில் ஒன்று ஒன் ஆர் டூ டைம்ஸாவது நீங்கள் இந்த மாதிரி சேர்த்து சாப்பிட்டு பாருங்கள். முக்கியமாக சுகர் உள்ளவங்களுக்குலாம் இந்த மாதிரி சிறுதானியம் நீங்கள் அடிக்கடி கொடுக்கணுங்க. ஓகே, நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Okay, thank you, bye.